Hi friends, welcome to Mini's Little Kitchen. இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு சிம்பிளாக சட்டுன்னு ரெடி பண்ணக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ளே ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல கோதுமை மாவை நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அதுக்காக நான் ஒரு ஃப்ரை பேன் எடுத்திருக்கேன். இதில் ஒரு கப் கோதுமை மாவை போட்டு இந்த மாதிரி கை எடுக்காமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். தீயை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் மாவு கருகாமல் அடி பிடிக்காமல் இருக்கும். எப்போவுமே மாவு வறுக்கும்போது நல்லா அடிகனமான பாத்திரத்தை பயன்படுத்திக்கோங்க. அப்போ தான் மாவு வந்து நல்லா வறுத்தெடுக்க முடியும். இந்த ஸ்வீட் ரெசிபிக்கு கோதுமை மாவை தவிர வேறு எந்த மாவுமே நல்ல டேஸ்ட்டை கொடுக்காது. அதனால் முக்கியமாக கோதுமை மாவு மட்டும் பயன்படுத்தி இந்த ஸ்வீட்டு செஞ்சு பாருங்கள். இதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் இந்த மாதிரி கை எடுக்காமல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் மாவு வந்து கருகாமல் அடி பிடிக்காமல் நல்லா நம்ம வறுத்தெடுக்க முடியும். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா கோதுமை மாவு நேரமே இருந்ததை விட இன்னும் கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பார்த்தீங்களா? கோதுமை மாவு வறுக்கும்போது அவ்வளோ நல்ல வாசனையாக இருக்கும். அந்த டைமில் நம்ம கரெக்டாக மாவு வறுத்துருக்கோம்னு கண்டுபிடிக்கலாம். இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். இனி இதில் டேஸ்ட்டுக்காக நம்ம தேங்காய் துருவல் வந்து ஆட் பண்ண போகிறோம். நான் அரை கப் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். எந்த கப்பில் கோதுமை மாவு எடுத்தோமோ அதே கப்பில் ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் துருவல் அரை கப் எடுத்திருக்கேன். தேங்காய் துருவல் இல்லைன்னா இதுக்கு பதிலாக டெசிகேட்டட் கோகோனட்டும் அரை கப் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் போட்டதுக்கப்புறமா அதோட ஈரத்தன்மை மட்டும் நமக்கு மாறினா போதும். ரொம்ப நேரம் போட்டு ஃப்ரை பண்ண வேண்டிய தேவையில்லை. தேங்காய் துருவல் போட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா நல்லா தேங்காய் துருவலோட ஈரத்தன்மையெல்லாம் மாறி மாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி வந்தாச்சு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வறுத்தெடுத்தால் போதும். இனி ஃப்ளேமை ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த நேரத்தில் நம்ம இதுக்கான வெள்ளைப்பாகு வந்து ரெடி பண்ணலாம். இதுக்காக மண்டை வெல்லத்தை நல்லா பொடி பண்ணி நம்ம எந்த கப்பில் கோதுமை மாவு அளந்தெடுத்தோமோ அதே கப்லேயே ஒரு கப் வெல்லம் எடுத்திருக்கேன். அதே கப்லேயே ஒரு கப் தண்ணி கூட சேர்த்துருக்கேன். ஒரு கப் வெல்லம் ஒரு கப் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். நமக்கு வெல்லம் பாகுபதம் எதுவும் தேவையில்லை. வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். வெல்லம் இந்த மாதிரி நல்லா கொதித்ததுமே ஒரு ஸ்பூன் போட்டு வெல்லம் எல்லாம் நல்லா கரைஞ்சிருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ஃப்ளேமை வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. இதை ஒரு ஃபில்டரில் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இனி நமக்கு இந்த ஸ்வீட் செய்யலாம். அதுக்காக நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் அந்த வெள்ளைப்பாகுவை முதல்ல விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த மாவு தேங்காய் எல்லாம் வறுத்து வச்சுருந்ததை இதில் போட்டு ஸ்லோ ஃப்ளேம்லேயே நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
போட்டதுமே சீக்கிரமாக கெட்டியாகும். அதனால் தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு இந்த மாதிரி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். கை எடுக்கக்கூடாது. ஒன்று ரெண்டு நிமிஷத்துலேயே நம்ம ஸ்வீட் வந்து ரெடி ஆகிடும். நம்ம ஏற்கனவே மாவு நல்லா வறுத்து தான் இதில் வந்து பயன்படுத்தி இருக்கோம். அதனால் ரொம்ப நேரம் போட்டு நம்ம இதை வேக வைக்க வேண்டிய தேவையில்லை. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுமே இதில் டேஸ்ட்டுக்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் இருந்தால் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் இல்லாதவங்க எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. கோகோனட் ஆயிலாக இருந்தால் நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் சேர்த்தாலும் நல்லாயிருக்கும், நெய் சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். இன்னும் வாசனைக்காக அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் வந்து போட்டுக்கோங்க. நான் இதில் நெய் சேர்த்ததால் ஏலக்காய் தூள் வந்து போடலை. ஏலக்காய் தூளோட ஃப்ளேவர் பிடிக்கிறவங்க ஏலக்காய் தூள் வந்து போட்டுக்கோங்க, இன்னும் நல்ல வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம நெய் விட்டதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். ஃப்ளேமை குறைச்சி தான் வச்சுருக்கணும். தீ வந்து அதிகப்படுத்தி வைக்கும்போது இது சீக்கிரமாக அடி பிடிக்கும். அதனால் தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா உருண்டு வந்ததுமே ஃப்ளேமை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த அளவு உருண்டு வந்தால் போதும். ரொம்ப நேரம் போட்டு நம்ம இதை வேக வைக்க வேண்டிய தேவையில்லை. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம பர்ஃபி வந்து ரெடி ஆகிடுச்சு. பார்த்தீங்களா, கடாயை விட்டு நல்லா உருண்டு வர தொடங்கியாச்சு. இனி ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கோங்க. சூடு இருக்கும்போதே இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றலாம். அப்போ தான் நம்மளால் நல்லா பீஸ் போட முடியும். பாத்திரத்தில் நெய் தடவ வேண்டிய தேவையில்லை. இது நெய் தடவாமலே நல்லா நம்ம பீஸ் போட்டு எடுக்க முடியும். ஒரு ஃபோக்கோ ஸ்பூனோ வச்சு இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. அப்போ தான் ஷேப் வந்து நல்லா வரும். அதுக்கு மேலே உங்ககிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அந்த நட்ஸ் போட்டு கொஞ்சம் இன்னும் ஸ்பூன் போட்டு அழுத்தி விட்டுக்கோங்க. நான் முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக பாதாம் என்ன நட்ஸ் இருக்கோ அந்த நட்ஸை போட்டு இந்த மாதிரி ஸ்பூன் போட்டு கொஞ்சம் அழுத்தி விட்டுக்கோங்க. அப்போ தான் நட்ஸ் வந்து உதிராமல் இருக்கும். கிட்டத்தட்ட அரை மணி நேரம் கழித்து அதோட ஹீட்டெல்லாம் இறங்குனதுக்கப்புறமா இந்த மாதிரி வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி உங்களுக்கு விருப்பப்பட்ட ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் ஸ்கொயர் ஷேப்பில் வந்து கட் பண்ணியிருக்கேன். சிம்பிளாக பத்து நிமிஷத்தில் சட்டுன்னு ஒரு ஸ்வீட் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டால் இந்த ஸ்வீட்டை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போடுங்க. என்னோடய சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ரெசிபியுடன். Thank you for வாட்சிங்.